ஆசிய பிராந்தியத்தை சேர்ந்த 9 நாடுகளில் இந்திய நிறுவனங்கள் சுமார் 1.71 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் இந்த நிறுவனங்களில் இந்தியர்கள் பணியாற்றுவதற்கு அந்தந்த நாடுகள் விசா வழங்குவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கின்றன என்று குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சீனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, தென்கொரியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் இந்திய நிறுவனங்கள் அதிக அளவில் உள்ளன. இந்த நிறுவனங்கள் அந்த நாடுகளில் 1.71 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. Infosys, TCS, HCL, wipro உள்ளிட்ட இந்திய IT நிறுவனங்கள் அந்த நாடுகளில் ஏராளமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளன. ஆனால் அந்த நாடுகளில் இந்தியர்கள் பணியாற்றுவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சமீபத்தில் ஆஸ்திரேலியா மற்றும் singapore விசா வழங்குவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆஸ்திரேலிய பிரதமர் மால்கோமியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பிலிப்பைன்ஸ் நாட்டில் இந்திய நிறுவனங்கள் 60,000 பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளன. ஆனால் வெளிநாட்டவருக்கு 5% மட்டுமே வேலைக்கான விசாக்களை பிலிப்பைன்ஸ் வழங்குகிறது. ஆசியா பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் விசாக்களை எளிதாக அளிப்பதை இந்தியா உறுதி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.